Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தால் மகா கந்த சஷ்டி விரதத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். விரதத்திலேயே ரொம்ப கடுமையான ஒரு விரதம்னா மகா கந்த சஷ்டி விரதம். ரொம்ப நல்ல பலங்கள் கொடுக்கறதும் இந்த மகா கந்த சஷ்டி விரதம் தான். குழந்தை பாக்கியத்துக்காகவும் வேலை கிடைக்கிறதுக்காகவும் ஒரு நல்ல வீடு கட்டுறதுக்காகவும் கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னா மகா கந்த சஷ்டி விரதம் இருந்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். மகா கந்த சஷ்டி விரதம் நவம்பர் ரெண்டாம் தேதி ஆரம்பித்து நவம்பர் ஏழு வரைக்கும் இருக்கு. ஆனால் நம்ம விரதம் இருக்கிறவங்க நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து விரதத்தை கடைபிடிக்கணும். அன்றைக்கே நம்ம வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து ரெண்டாம் தேதி காலையில் எழுந்து நம்ம கையில் காப்பு கட்டணும். விரலி மஞ்சளில் மஞ்சள் கயிறு சுற்றி கையில் காப்பு கட்டிக்கோங்க. கோயிலுக்கு போக முடிஞ்சேன்னா கோயிலுக்கு போய் கட்டிக்கோங்க. இல்லாட்டி வீட்டில் பெரியவங்க இருந்தேன்னா அவங்கள வச்சு இந்த காப்பு நம்ம கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கலசம் ரெடி பண்ணணும். கலசம் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு செம்பு எடுத்துக்கோங்க. அதை சுற்றியும் மஞ்சள் நூலால் சுற்றிக்கிறணும். அந்த மாதிரி சுத்த தெரியாதவங்க கலசத்தோட கழுத்தில் மட்டும் மஞ்சள் நூலை சுற்றிக்கலாம். அதுக்கடுத்து கலசத்துக்குள்ளே தண்ணியை வச்சுட்டு நம்ம கலச பொருட்கள் எல்லாம் அதுக்குள்ளே போட்டுடலாம். அதுக்கு மேலே மாவலை தேங்காய் எல்லாம் வச்சு நம்ம கலசத்தை ரெடி பண்ணி வைக்கலாம். இது எல்லாமே ரெண்டாம் தேதி காலையில் எழுந்து பண்ணிக்கோங்க. பிரம்ம முகூர்த்த டைமிங்கில் இது பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதனால் காலையில் பிரம்ம முகூர்த்த டைமிங்கில் எழுந்து இது எல்லாம் பண்ணிட்டு உங்களோட விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். கந்தசஷ்டி விரதம் நிறைய பேர் நிறைய விதமாக இருப்பாங்க. ஒரு சில பேர் மிளகு விரதம் இருப்பாங்க. மிளகு விரதம்னா விரதம் பிடிக்கிற அன்னைக்கு காலையில் ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் காலையில் ரெண்டு மிளகு, மூணாவது நாள் காலையில் மூணு மிளகு, இந்த மாதிரி ஆறாவது நாளைக்கு ஆறு மிளகு, இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதுக்கடுத்து பழம் பால் சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. இவங்க அந்த காலையிலே மத்தியானம் சாயங்காலம் இந்த டைமிங்கில் பால் பழம் ஏதாவது சாப்பிட்டுட்டு இந்த விரதத்தை கடைபிடிச்சிட்டு இருப்பாங்க. அடுத்தது ஒரு நேரம் ஃபுட்டு எடுத்துட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. ஒன்று காலையிலே எடுக்கலாம், இல்லாட்டி மதியானம், இல்லாட்டி சாயங்காலம் ஏதாவது ஒரு நேரம் மட்டும் நம்ம ஏதாவது சாப்பாடு சாப்பிட்டுட்டு கூட இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கலாம். கந்த சஷ்டி விரதம் எல்லாருமே இருக்கிறது சாப்பிடாம தான் இருப்பாங்க. ஆறு நாளைக்குமேவும் அரி ஆகாரம் எதுவுமே சாப்பிடாம பால் பழம் ஜூஸு இதை மட்டும்தான் சாப்பிட்டு கடைபிடிக்கிறதே கந்த சஷ்டி விரதம். ஒரு சில பேரால் உடம்பு முடியாதவங்க இருப்பாங்க. அவங்களால இந்த மாதிரி சாப்பிடாம இருக்க முடியலன்னதே நீங்கள் ஒரு நேரம் இல்லாட்டி ரெண்டு நேரம் ஃபுட் எடுத்துட்டு கூட விரதம் இருக்கலாம்னு சொல்றது. உங்களால் பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு இத்தனை டேஸ் இருக்க முடியும்னா இருந்துக்கோங்க. எந்த ஒரு விரதம் எடுத்தாலும் நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்க போறோம்னு முடிவு பண்ணிக்கோங்க. அது மாதிரி தான் நம்ம கடைபிடிக்கணும். பாதியில் நம்ம ஐயோ நம்மளால முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதனால உங்களால் சாப்பிடாம இருக்க முடியுமா முடியாதான்னு நீங்கள் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடாம இருக்க முடியும்னா பால் பழம் சாப்பிட்டு இருங்க. அப்படி இருக்க முடியலன்னா ஒரு நேரம் ஃபுட்டு இல்லாட்டி ரெண்டு நேரம் ஃபுட்டு எடுத்துட்டு கூட நீங்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். இப்போ எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பெரிய டவுட்டு, கந்த சஷ்டி விரதம் சூரசம்ஹாரத்தோட முடியுதா இல்லை முருகரோட திருக்கல்யாணத்தோட முடியுதா அப்படியான்னு. முருகரோட திருக்கல்யாணத்தோட இந்த விரதத்தை முடிக்கிறது ரொம்ப விசேஷமானது. சூரசம்ஹாரம் முடிச்சிட்டு முருகர் ரொம்ப கோவமா இருப்பார். அப்ப நம்ம அவர்கிட்ட போய் நம்ம எந்த ஒரு வேண்டுதலுமே கேட்க முடியாது, ரொம்ப கோவமா இருப்பாரு. மறுநாளைக்கு முருகர் அமைதியா கல்யாண கோலத்தோட சந்தோஷமா இருப்பாரு. அப்போ நீங்க போய் எந்த ஒரு வரம் கேட்டாலும் முருகன் கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்துருவாரு. நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், நீங்க என்ன கேட்குறீங்களோ இந்த வச்சுக்கோங்க அப்படின்னு கண்டிப்பா முருகர் உங்களுக்கு அந்த வரத்தை கொடுத்துருவாரு. அதனால முருகரோட திருக்கல்யாணம் பார்த்துட்டு கல்யாண சமையல்லாம் செஞ்சு வச்சுட்டு நீங்க சாப்பிட்றது ரொம்ப விசேஷம். திருச்செந்தூரில் கல்யாணம் நடக்கிறத பார்த்துட்டு கல்யாண சமையல் வீட்டிலே செஞ்சுட்டு முருகருக்கு படைச்சிட்டு நம்ம விரதத்தை நம்ம நிறைவேற்றலாம். அப்போ நீங்க முருகன்கிட்ட போய் கல்யாண சமையல்லாம் படைச்சிட்டு அவர்கிட்ட உங்க வேண்டுதல் வச்சு வழிபடுங்க. கந்த சஷ்டி விரதம் பிடிக்கிறவங்க எல்லாருமே சூரசம்ஹாரம் முடிச்சதுமே போய் குளிச்சுட்டு வந்துருங்க. சூரசம்ஹாரம் டிவியில பார்க்கலாம், செல்லில் பார்க்கலாம், இந்த மாதிரிலாம் பார்த்து, இல்லை நேரில் நீங்கள் திருச்செந்தூர்ல இருந்து பார்க்குறதா இருந்தாலும், இல்லை உங்கள் பக்கத்து கோயிலை நீங்கள் பார்க்குறதா இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சுவாமிக்கு பூஜை பண்ணுங்க. அது ரொம்ப நல்லது. ரெண்டாம் தேதி நீங்கள் கலசம் வைக்கும்போது உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, பிள்ளையாரப்பனை வேண்டிக்கோங்க, முருகனை வேண்டிக்கிட்டே நீங்கள் கலசம் எல்லாம் வச்ச பிறகு நூற்றி எட்டு தடவை ஓம் சரவண பவான மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமாளை அந்த கலசத்துக்குள்ளே எழுந்தருள வச்சுக்கோங்க. இந்த கலசத்தை நம்ம விரதமெல்லாம் முடிச்ச பிறகு எடுத்து வீடு ஃபுல்லாக தெளிச்சு விட்டுக்கோங்க. மீதி இருக்கிறத செடிக்கு ஊற்றி விட்டுக்கோங்க. அது வரைக்கும் அந்த கலசம் அப்படியே சுவாமி ரூமில் இருக்கட்டும். அதே மாதிரி ரெண்டாம் தேதி விரதம் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கே நீங்கள் உங்கள் பூஜா ரூமில் ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க. ஷட்கோண கோலம் போட்டுட்டு டெய்லி நீங்கள் ஒவ்வொரு விளக்காக அதில் ஏற்றி வச்சுக்கோங்க. முதல் நாள் ஒரு விளக்கு, ரெண்டாவது நாள் ரெண்டு விளக்கு, மூணாவது நாள் மூணு விளக்கு, இந்த மாதிரி நம்ம இதில் விளக்கேற்றி வச்சுட்டே வரணும். நம்ம விரதம் முடிக்கிற வரைக்கும் இந்த விளக்கு நம்ம வைக்கணும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விளக்கா நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். கந்தசஷ்டி விரதத்தை யார் வேணும்னாலும் கடைபிடிக்கலாம். இதுக்கு யார் எல்லாம் பிடிக்கணும் பிடிக்கக்கூடாது அப்படின்னு கிடையாது. யார் வேணும்னாலும் இந்த கந்தசஷ்டி விரதத்தை பிடிச்சிட்டு வரலாம். அது மாதிரி மாசமாக இருக்கிறவங்க நிறைய பேர் கேட்டாங்க, நாங்களும் கந்தசஷ்டி விரதம் இருக்கலாமா அப்படின்னு. அது மாதிரி குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்களெல்லாம் கேட்டிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமேவும் விரதம் இருங்க, ஆனால் சாப்பிட்டுட்டு நான்வெஜ் மட்டும் சாப்பிடாம இருங்க. உங்கள் ஹெல்த்தை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதனால் மாசமாக இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடுங்க. உங்களுக்கும் இருக்கணும்னு ஆசை இருந்தால் அந்த ஏழு நாளைக்கு நான்வெஜ் சாப்பிடாம இருந்துக்கோங்க. முருகரோட மந்திரங்களை சொல்லிக்கிட்டேவும் முருகருக்கு பூஜை பண்ணிக்கிட்டே நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். ஒரு சிலருக்கு கரெக்டாக அந்த கந்தசஷ்டி விரதம் அன்னைக்கு பீரியட்ஸ் வருதுன்னு சொன்னாங்க. அவங்க என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் சுவாமி ரூமில் ஏறி பூஜை பண்ண வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாரையாவது பூஜை பண்ண சொல்லிட்டு நீங்கள் வெளியில் இருந்தே முருகரை பற்றியான பாடல்கள் படிச்சுக்கிட்டு கேட்டுட்டு எல்லாமே விரதமாக நீங்கள் இருக்கலாம். விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே முருகனை நினச்சிக்கிட்டே இருங்க. எப்போ பார்த்தாலும் முருகா உன்னை நம்பி தான் நான் விரதம் இருக்கேன், எனக்கான வேண்டுதல் நீ தான் நிறைவேற்றி வைக்கணும், எனக்கு நீதே சரணம், வேற யாருமே எனக்கு இல்லை, நீ தான் எனக்கு எல்லாத்தையும் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு முருகன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அவர் அதெல்லாமே காது கொடுத்து கேட்டு நம்மளுக்கு நல்லது என்னமோ அது மட்டுமே அவர் நடத்தி வைப்பார். முருகருக்கு கல்யாண சமையல் செய்யும் போது பச்சரிசி பாயசம் செஞ்சுக்கோங்க.
தயிர் சாதம் செஞ்சுக்கோங்க மறந்துடாமல். இது ரெண்டையும் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பார், கூட்டு, பொரியல் நம்ம இது எல்லாமே செஞ்சுக்கலாம். பச்சரிசி பாயசம், தயிர் சாதம் முக்கியமாக செஞ்சு வச்சு முருகனுக்கு அன்னைக்கு படையல் வச்சுக்கோங்க. சாப்பிடாம பட்டினியாக இருக்கிறது மட்டும் விரதம் கிடையாது. தூய்மையான மனசோடையும் தூய்மையான எண்ணத்தோடையும் நம்ம இருக்கணும். இந்த விரத காலத்தில் நீங்கள் யாரையுமே கோபமாக பேசக்கூடாது, யாரை பற்றியும் தேவையில்லாத பேச்சுக்கள் பேசக்கூடாது. இந்த மாதிரியெல்லாம் இருக்கணும். நம்ம பட்டினியாக இருந்தால் மட்டும் விரதம் நம்ம கடைபிடிச்ச மாதிரி அப்படின்னு யாருமே நினைக்காதீங்க. இந்த மாதிரி கெட்ட எண்ணங்களை எல்லாம் நீங்கள் அகற்றி வச்சுட்டு நல்ல எண்ணங்களோட இந்த விரதத்தை இருங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு இந்த விரதம் இருக்கீங்களோ அது முருகர் உங்களுக்கு நடத்தி வைப்பார். இந்த விரதத்தை இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஒரு ஆர்வ கோளாறில் நான் சாப்பிடாம இருக்க போகிறேன்னு போய் இருந்துக்கிட்டு இடையில் நீங்கள் யாருமே அவஸ்தைப்படக்கூடாது. அதனால உங்கள் ஹெல்த்துக்கு எது ஒத்துக்குமோ அந்த மாதிரி மட்டும் நீங்கள் விரதத்தை இருந்துக்கோங்க. கந்தசஷ்டி விரதம் இருக்கும்போது வேல்மாறல், திருப்புகழ், கந்தசஷ்டி கவச்சம் இது எல்லாம் முடிஞ்சால் நீங்கள் படிங்க. படிக்க முடியல அப்படின்னா செல்லில் இல்லாட்டி டிவியில் போட்டு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். முருகர் உங்கள் கூட துணையாக எப்போதுமே இருப்பாங்க. ஓம் சரவண பவா, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், இந்த மந்திரத்தை எல்லாம் நீங்கள் எப்போதுமே உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. கந்தசஷ்டி விரதத்தை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. கந்தசஷ்டி விரதத்தை பற்றி டெய்லி ஷோர்ட்ஸில் நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போது நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். எந்த வேலை மறந்தாலும் கந்த வேலை மறவாதே.